திருப்புகழ். திருஆவினன்குடி திருப்புகழ். மருமலரினன் துறந்து விடவினையருந்த அந்தி மதியொடு பிறந்து முன்பெய் வதையாலே. மருமலரினன் துறந்து விடவினையருந்த அந்தி மதியொடு பிறந்து முன்பெய் வதையாலே. வகைதனை மறந்தெழுந்து முலைதனையருந்த அந்த மதலையென வந்து குன்றின் வடிவாகி. வகைதனை மறந்தெழுந்து முலைதனையருந்தி அந்த மதலையென வந்து குன்றின் வடிவாகி. மருமலரினன் துறந்து விடவினையருந்த அந்தி மதியொடு பிறந்து முன்பெய் வதையாலே. வகைதனை மறந்தெழுந்து முலைதனையருந்தி அந்த மதலையென வந்து குன்றின் வடிவாகி. இருமயல் கொடுந்து வண்டு பொதுவையர் அகம் புகுந்து இரவு பகல் கொண்டொடுங்கி அசடாகும். இருமயல் கொடுந்து வண்டு பொதுவையர் அகம் புகுந்து இரவு பகல் கொண்டொடுங்கி அசடாகும். இருவினை பொதிந்த இந்த ஜனன மரணம் துறந்து உன் இணையடி வணங்க என்று பெறுவேனோ. இருவினை பொதிந்த இந்த ஜனனம் மரணம் துறந்துன் இணையடி வணங்க என்று பெறுவேனோ. மருமலரினன் துறந்து விடவினையருந்த அந்தி மதியொடு பிறந்து முன்பெய் வதையாலே. வகைதனை மறந்தெழுந்து முலைதனையருந்தி அந்த மதலையென வந்து குன்றின் வடிவாகி. இருமயல் கொடுந்து வண்டு பொதுவையர் அகம் புகுந்து இரவு பகல் கொண்டொடுங்கி அசடாகும். இருவினைய பொதிந்த இந்த ஜனன மரணம் துறந்தோன் இணையடி வணங்க என்று பெறுவேனோம். திருவொடு பெயர்ந்திருண்ட வனமிசை நடந்திலங்கை திகழெறிடுங் குரங்கை நெகிழாதே. திருவொடு பெயரும் திருண்ட வனமிசை நடந்திலங்கை திகழெறிடுங் குரங்கை நெகிழாதே.
திடமுள முகுந்தர் கஞ்சன் வரவிடுமெல் வஞ்சகங்கள் செறிவுடன் அறிந்து வென்ற பொறியாளர். திடமுள முகுந்தர் கஞ்சன் வரவிடுமெல் வஞ்சகங்கள் செறிவுடன் அறிந்து வென்ற பொறியாளர். திருவொடு பெயரும் திருண்ட வனமிசை நடந்திலங்கை திகழெறியிடும் குரங்கை நெகிழாதே. திடமுள முகுந்தர் கஞ்சன் வரவிடுமெல் வஞ்சகங்கள் செறிவுடன் அறிந்து வென்ற பொறியாளர். பரிவொடு மகிழ்ந்திறைஞ்சு மருதிடை தவழ்ந்து நின்ற பரமபத நண்பர் அன்பின் மருகோனே. பரிவொடும் மகிழ்ந்திறைஞ்சு மருதிடை தவழ்ந்து நின்ற பரமபத நண்பர் அன்பின் மருகோனே. பதுமமிசை வண்டலம்பு சுனை பல விளங்கு துங்க பழனிமலை வந்தமர்ந்த பெருமாளே. பதுமமிசை வண்டலம்ப சுனை பல விளங்கு துங்க பழனிமலை வந்தமர்ந்த பெருமாளே. பரிவொடு மகிழ்ந்திறைஞ்சும் மருதிடை வந்து நின்ற பரமபத நண்பர் அன்பின் மருகோனே. பரிவொடு மகிழ்ந்திறைஞ்சு மருதிடை தவழ்ந்து நின்ற பரமபத நண்பர் அன்பின் மருகோனே. பதுமமிசை வண்டலம்பு சுனை பல விளங்கு துங்க பழனிமலை வந்தமர்ந்த பெருமாளே. பழனிமலை வந்தமர்ந்த பெருமாளே.